இங்கே பாருங்க, கேட் போய் திறக்கிறாங்க. இப்போ வந்து அப்படியே உள்ளர இறங்கும். சூப்பருங்க. அதுவாகவே கேட்டை திறக்குது பாருங்க. அதுக்கு இந்த ஆர்வம் குளிக்கணும் அப்படின்னு. அதோடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன். யானை அப்படிங்கிற முடிவுலேயே வந்து அந்த கமெண்ட்ஸ் இருக்கு. பாருங்க, உள்ளத இறங்குது. அந்த அளவுக்கு காலையில நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி நொப்பிட்டாங்க பாருங்க. நைஸ்ல இப்படி வந்து பாருங்க,
சரியா? இங்கே.
ஃபுல்லா அப்படியே அது முழுகிற அளவுக்கு தண்ணி உள்ளே இறங்கிருச்சு ஃபுல்லா. இங்க பாருங்க, சூப்பர்ல. அவ்வளவுதான். அது அதுக்கு ஒரே என்ஜாய்மெண்ட் ஆயிரும், ஜாலி ஆயிரும். எப்படி அவ்வளோ பெரிய உருவம் அந்த ஸ்விம்மிங் பூல்குள்ள இருக்கு பாருங்க. ஃபுல்லா மறைஞ்சிருச்சு. நம்ம அதை எவ்வளோ ஹைட்டா வந்ததை பார்த்தோம். அது வந்து எவ்வளோ ஃபுல்லா உள்ள வந்து போயிடுச்சு பாருங்க. பாருங்க, தலையெல்லாம் உள்ளர வச்சுக்குது. ஹீட் அந்த அளவுக்கு, சம்மர் டைம்ல ஹீட் அந்த அளவுக்கு தலையெல்லாம் உள்ள வச்சுக்குது பாருங்க. முழுகி எந்திரிச்சிருச்சு. சூப்பர். அதை வந்து நல்லா தேய்ச்சி உடம்பெல்லாம் வந்து குளிப்பாட்டுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ள வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கே வந்து சூப்பரா இருக்கும். அது எப்படி வந்து தும்பு ஏலப்பட்டு அடிச்சு விளையாடுது பாருங்க. அது அது அவங்களோட கமெண்ட்ஸை வந்து தண்ணிக்குள்ள இருந்தாலும் அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து ரியாக்ட் பண்ணுது. ஒரு முங்கி முங்கி எந்திரிக்குது, அடிச்சு விளையாடுது. அப்படியே கட்டையால் அடிக்கிற மாதிரி அடிச்சு விளையாடுது. பாருங்க, அடிக்கும் பாருங்க. அப்ப இங்க பாருங்க, வேற லெவல்ல. இந்த மாதிரி யானை குளிச்சு யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாமம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. டியூவல் கலரில் இருக்கும் அந்த நாமம் ஒன்று, சுற்றில இருக்கிற அந்த ஒயிட் வந்து ஒரு கலரு. அமைதியாக நிற்கிது பாருங்க அவங்களோட இதுக்கு. அதுதான் வந்து ஹைலைட். அந்த அளவுக்கு வந்து பழகிருக்காங்க அவங்க கூட. எத்தனை வருஷமான கூட இருக்கீங்க? ஆ, அவர் இருபது வருஷமா யானை கூட இருக்காராம். அதனால தான் அது அப்படியே நிற்கிது. இது முடிஞ்சோன்னே அப்படியே அங்கே போயிட வேண்டியதானே?